பிப்ரவரி 16, 2026. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை. நீங்கள் அனைவரும் கர்த்தருடைய செல்ல பிள்ளைகள். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். You are all God's pets. He will never abandon you. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் 30ஆம் வசனம். Proverbs chapter 8 verse 30. நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொதுவாக நம்முடைய ஊர்களில் கடைசி பிள்ளையை செல்ல பிள்ளை என்று கூறுவார்கள். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் நாம் எல்லாரும் செல்ல பிள்ளைகள். ஒரு தகப்பன் திருமணமான தன் மகளை பார்த்து சொன்னார், உனக்கு எத்தனை வயது ஆனாலும் நீ என் செல்ல பிள்ளைதான் என்று. இயேசு தன் சீஷர்களை சிறு பிள்ளைகளே என்று அழைத்தார். சற்று யோசித்து பாருங்கள், சீஷர்கள் சிறுவர்களாகவா இருந்தார்கள்? எல்லாரும் நன்மை தீமை அறிந்து வயதில் அவர்கள் இருந்தார்கள். அதுபோலத்தான் நமக்கு எத்தனை வயதானாலும் நாம் அனைவரும் நம் ஆண்டவருக்கு செல்ல பிள்ளைகள். நம்மை செல்ல பிள்ளைகளாக பார்க்கிற இயேசுவின் உள்ளம் மகிழ வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே நாம் வளர வேண்டும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி தீமையை வெறுத்து நாம் வாழும்போது செல்ல பிள்ளைகளாகிய நம் மீது கர்த்தர் மனமகிழ்ச்சியாயிருப்பார். நாம் உயர்ந்திருக்கும் போது நம்மை கண்டு அவர் மகிழுவார். பள்ளிக்கூடத்தில் பிள்ளை படிப்பில் முதன் மாணவனாக திகழும் போது, விளையாட்டுப் போட்டியிலே முதலாவதாக வரும்போதும், வேலை செய்து உயர்ந்திருக்கும் போது எந்த தகப்பனின் உள்ளமும் மகிழும். அதுபோலவே கர்த்தரின் செல்லப்பிள்ளையாகிய நாம் எல்லாவற்றிலும் கெட்டிக்காரர்களாக இருக்கும்போது அவர் மகிழ்வார். ஒரு பிள்ளை நல்ல நிலைக்கு வரும்படி எல்லா தகப்பனும் அயராது உழைத்து பிள்ளைகளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவார்கள். அதுபோலத்தான் இயேசுவும் உங்களை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்தி அவர் மகிழுவார். உங்களை கன்மலையின் மேல் நிறுத்தி அழகு பார்ப்பார். நீங்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் செல்ல பிள்ளைகள். Then I was the craftsman at his side. I was filled with the delight day after day, rejoicing always in his presence.
My dear brothers and sisters, generally the lost child is called the pet. But in God's eyes, we are all a little children. A father looked at his married daughter and said, "No matter how old you are, you are my darling." Jesus called his disciples little children. Think about it. The disciples were children. Everyone was at an age where they knew good and bad. Similarly, no matter how old we are, we are all pets of the Lord. If we want to delight the heart of Jesus, who sees us as a pet, each of us must always obey his word and grow in his fear of the Lord. The fear of the Lord is to hate evil. When we live in such a hatred of evil, the Lord will be pleased with us as pets. He is pleased to see us when we are exalted. Any father's heart rejoices when his child excels in schools, comes first in his sports, excels at work. And so he is pleased when we, his children, are good in all things. All fathers work tirelessly to bring the children to the higher level. And so that it is what Jesus lifting you up and exalting you will be blessed. He will make you look beautiful on top of the rock. You are all pets of Jesus. அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நீர் எங்களோடு கூட இடைப்படுவதற்காக, எங்கள் வாழ்வின் தேவைகளை எல்லாம் சந்திப்பதற்காக, எங்களுக்கு எந்த அற்புதத்தையும் ஆண்டவரே அதிசயத்தையும் செய்யும்படியாக ஆண்டவர் நீர் ஆண்டவரே இறங்கி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடாகோடி நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தாவே, இந்த உலகத்தின் மத்தியில் பார்வையில் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் கர்த்தாவே, நீர் எங்களை செல்ல பிள்ளைகளாக அழைத்திருக்கிறீர் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரத்திலே நாங்கள் செல்ல பிள்ளைகளாக இருக்கிறோம் கர்த்தாவே. என்றென்றும் ஆண்டவரே, எத்தனை வயது ஆனாலும் கர்த்தாவே, நீர் எங்களை அப்பா உம்முடைய செல்ல பிள்ளைகளாக பார்க்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. செல்ல பிள்ளைகளுக்கு எப்படியாக கர்த்தர் நீர் போதிப்பீரோ அப்படியாக எங்களை நீர் போதித்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி வருகிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்தவர்களாக உம்முடைய பயத்திலே நாங்கள் வளரும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் தீமையை வெறுத்து வாழ்கின்ற வாழ்க்கை வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதன் மூலமாக கர்த்தாவே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்தும்படியாக, மகிழ்ச்சிப்படுத்தும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களை எல்லாவற்றிலும் முதலாவதாக நீர் திகழ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதற்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் கூட ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் யாவருக்கும், இந்த செல்ல பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நீர் அற்புதத்தை செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவள் விரும்புகிறதான எல்லா விதமான நன்மைகளையும் அவருடைய வாழ்வில் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா, உம்முடைய செல்ல பிள்ளைகள் யாவரும் ஆண்டவரே, நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளாக பயிரை ஆண்டவரே முளைப்பிக்கும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல வாழ்க்கை அவர்கள் வாழும்படியாக, கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நீர் கண்மணியின் மேல் நீர் நிறுத்த வேண்டிய ஆண்டவரே, அவர்கள் ஆண்டவரே உயர வேண்டுமா ஜெபிக்கிறோம். அந்த உயர்வை பார்த்து நீர் ஆண்டவரே அப்பா சந்தோஷப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் அழகு பார்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வின் தேவைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவர் இந்த நாளை சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் நன்மைகளையும் தந்து நீர் வழிநடத்தி அருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல விசேஷித்த ஆவியை கொடுங்க, தேவர்களுடைய ஆவியை தாங்க அப்பா. நல்ல முறையில் படித்து ஆண்டவரே முன்னேறும்படியாக நீர் கிருபை தாரும். விசேஷமாக ஆண்டவரே 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்காக தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அதை எழுதப் போகிற பிள்ளைகள், எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே நல்ல ஞானத்தை தந்து அவர்கள் மிக சிறப்பாக தங்களுடைய தேர்வுகளை எழுதி முடிக்கும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுக்கு துணையாய் இருந்தருள்வீராக. அவர்கள் உம்முடைய செல்ல பிள்ளைகள் ஆண்டவர் நீர் அவர்களுக்கு துணையாய் இருந்து வழிநடத்தியருளும். எந்த நோயும் வராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். இன்னுமாய் இந்த நாளிலும் எந்தெந்த தேவைகளுக்கு அவருடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ அத்தனை தேவைகள் கூட ஆண்டவர் நீர் அவர்களுக்கு சந்தித்து அவர்களுக்கு கிருபையாய் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடாகோடி ஸ்தோத்திரங்களை நன்றிகளை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அநேக பிறந்த நாட்களை காணும்படியாக நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை பெற்று வாழ கிருபை தாரும். திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அநேக திருமண நாட்கள் காணக்கூடிய நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை பெற்று அவர்கள் இன்பமாய் வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னுமாய் ஒவ்வொருடைய தேவைகள் கூட நீர் சந்தித்து தேவையான கிருபைகளை எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து இந்த நாளை சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடாகோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.